ஒரு பெண் வசியத்திலையும் பெண் மோகத்திலையும் தான் போயிட்டுருக்கு வலிசு. இறைவனால் அவனுடைய அவனுடைய அணுகின்றி ஒரு அணுகும் அச அசையாது. கடுமையாக உழைக்கிறவங்க இன்னும் நிறையா பேர் இருந்திருக்காங்க, இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அழகானவங்க, அது அவங்களுக்கு மேலான அழகானவங்கெல்லாம் வந்து வெளியே வந்தாருன்னா பாருங்க, அவர் முகத்தில் அவ்வளோ பிரகாசமாக இருக்குன்னு. அப்போ என்ன ஆச்சு அங்கே?
இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா. பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு சரணம். சொல்லுங்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல நடந்த kumbamelaல நீங்க கூட போயிட்டு வந்தீங்க. அந்த kumbamelaல ஒரு பொண்ணு வந்து ரொம்ப பிரபலமானா, இப்ப அந்த பொண்ணு வந்து ஒரு திரைப்படத்துல நடிக்கக்கூடிய அளவுக்கு பிரபலமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சாதாரண ஊசிமணி பாசிமணி வித்த அந்த பொண்ணு எப்படி இந்த அளவுக்கு பிரபலமாக முடிஞ்சது? முகவசிகம், முக வசீகரம் அப்படி ஏதாவது இருக்காமா? அந்த முக ஜோதிடத்தால தான் அப்படி ஆனாங்களா? அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
நல்ல நல்ல ஒரு கேள்வி தான். ஆனால் ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கிறேங்கம்மா. கடுமையாக உழைக்கிறவங்க இன்னும் நிறையா பேர் இருந்திருக்காங்க, இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அழகானவங்க, அது அவங்களுக்கு மேலான அழகானவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு திரும்பி கூட பார்க்க முடியாதவங்கெல்லாம் வடநாட்டில் இருக்காங்க. நான் கண்ணாலேயே பார்த்துட்ருக்கேன். அதே மாதிரி அவங்க தங்கச்சிக்கு, அவங்க அம்மாவுக்கு, அவங்களுக்கு எல்லாருக்கும் அதே கண்ணு தான். ஆனால் யாருக்காவது அந்த புகழ்ச்சி கிடைச்சிச்சான்னா கிடைக்கல. அதாவது கூடவே வந்து இப்போ நான் தவங்கள் மேற்கொள்கிறேன், தவத்தை மேற்கொண்டுட்ருக்கேன். என்னுடைய லட்சியம் இருக்குது, கோயில் கட்டணும், நிறைய மக்களை காப்பாற்றணும், இந்த மாதிரி எனக்குன்னு ஒரு கொள்கையை அமைச்சிட்ருக்கேன். நான் வந்து இதாகணும்னு. ஆனால் அது வந்து பூர்த்தி ஆகாமையே என்னுடைய மரணம் ஏற்பட்டு நான் இறந்துட்டேன் அப்படின்னா என்னுடைய தவமும் என்னுடைய பூஜையும் ஒருபோதும் வேஸ்ட்டு வேஸ்ட் ஆகாது. அது அடுத்த ஜென்மத்துக்கு தொடரும். அப்படி அப்படி தொடரும் போது இந்த சக்தி ஆகப்பட்டது தான் பிரபலமாக ஆக்கி கொண்டு வரும். எல்லாருனாலையும் பிரபலமாக ஆக்கி வர முடியாது. ஏன் அவங்க வீட்டில் எல்லாருமே இதே கண்ணுடையவங்க தானே, ஏன் அவங்கெல்லாம் வர வேண்டியதானே பிரபலமாக? ஏன் அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப அழகுனா அழகு, அந்த மாதிரி உலகு ஒரு பொண்ணுடைய ஃபோட்டோ கூட நான் எடுத்து போட்டேன். ஏன் அது அப்போ ஆக வேண்டியதானே? இல்லை, இறைவனால் அவனுடைய அவனுடைய அணுகின்றி ஒரு அணுகும் அச அசையாது. எத்தனை தான் சூரியன் வந்து பிரகாசமாக இருந்தாலும் இன்னும் இருள் நிறைந்த இடங்கள் நிறையா இருந்துட்டு தான் இருக்குது. சூரிய வெளிச்சமே படாத இடங்கள் இன்னும் நிறையா இருந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி உலக உலக புகழ் பெற்றுவோம் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணுற ஒவ்வொரு இதுவும் தோல்வியில தான் ஆயிட்டே இருக்குது, ஆயிட்டு இருக்குது. ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் நிறைய பேர் இதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவன் நினைக்கணும், அந்த அந்த காலகட்டம் இறைவனுடைய அனுகிரகம் இருக்கணும். அவனுடைய அனுகிரகம் இருந்தால் மாத்திரம்தான் புகழ் உச்சத்துக்கு வர முடியும். அதே மாதிரி புகழ் உச்சத்துக்கு வந்துட்டோமே நினைக்கவும் கூடாது. எந்த உச்சத்துக்கு வந்தாலும் அந்த உச்சத்தின் அடித்தடத்துக்கும் கொண்டாந்து இறக்கி விட்டுரும். நம்மளுடைய தன்மையே சோதிக்கும் பிரபஞ்சங்கள். அந்த பிரபஞ்சத்துக்கு ஈடு ஈடா பிரபஞ்சத்துடைய தொடர்புல நம்ம வாழணும்னா தவ வாழ்க்கையும் மெடிடேஷனும் ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த அந்த பொண்ணு வந்து போன ஜென்மத்தில் உள்ள தொடர்புனாலையும் ஒரு இதுனாலையும் இந்த சக்தி கிடைச்சிருக்கு. அது மாத்திரம் இல்லை, எத்தனை அவசொல்லும் வந்துச்சு அந்த பொண்ணுக்கு. அது மாதிரி எத்தனை பாபாமார்கள் தவத்தில் இருந்தாங்க, எத்தனை பாபாமார்கள் அங்கே போய் யாத்திரை போயிருந்தாங்க. ஆனால் அவங்களெல்லாம் வரல. ஒரு மாயை ஒரு அழகுக்கு பின்னாடி தானே வந்துச்சு. இதில் நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம். இதில் வந்து எந்த சக்தியும் எந்த இதுவும் மெடிடேஷனும் எந்த இதுவும் வந்து பிரபலியமாக வரல. அப்போ நம்ம நாடு எதை நோக்கி போகிறது? மாயையில் நோக்கி போகிறது. அழகுலையும் மோகத்திலையும் ஒரு பெண் வசியத்திலையும் பெண் மோகத்திலையும் தான் போயிட்டுருக்கு வலிசு. எந்த ஒரு திறமைக்கும் முக்கியத்துவம் கொடுத்ததாக தெரியலை இது. அப்போ அதே மாதிரி சின்ன குழந்தையிலேருந்து பெரிய குழந்தை வரையும் யூடியூப்பில் போகுது. ஒரு நல்ல கருத்து பார்க்குதுகளானா பார்க்காதுங்க, அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிடும். அதே டான்ஸு அது இது ஒரு வக்ரமானது ஒரு நெகட்டிவான ஒரு குழந்தை முத கொண்டு அதை தான் வந்து ரசிக்கிற அளவுக்கு பெரியவங்களும் அந்த குழந்தைய கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி ஒரு படிப்பு ஒரு புக்கை எடுத்து படிப்போம் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நேரம் அப்படிங்கிறது கிடையாது. பெற்றோர்களே ரோல் மாடல் தான் குழந்தைகளுக்கு. பெற்றோர்களே தவறான பாதையில் போகும்போது அந்த குழந்தைகளும் தவறான பாதையில் வந்துட்டுருக்கு. அதே அதனால் அந்த பொண்ணை நான் ஒன்றும் சொல்லலை, புகலிடத்துக்கு வந்துட்டா அப்படிங்கிறது நிலையா நிற்குமா? இதே புகலிடத்துக்கு கொண்டு வந்தது. அப்போ சினிமா துறையும் இது ஆதியிலேருந்தே சினிமா துறை இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அப்போ நடிப்புக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அழகுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அழகானவங்க எல்லாரும் இந்த மாதிரி பிரபலமாக வர முடியாது. அதுக்கு வந்து கடவுளுடைய அனுகிரகம் வேணும். அது அனுகிரகம் பெற்றதுனால அந்த பொண்ணு வந்தது. எல்லாருனாலையும் அதுக்கு மேலே அழகெல்லாம் இருக்காங்க. அது அதுக்கு ஒரு லக்கு இறைவன் கும்பமேளாவில் போன ஜ போன கும்பமேளாவிலையும் இதே பொண்ணு தான் வந்திருக்கா. அன்னைக்கு என்ன பிரார்த்தனை வச்சாலோ தெரியல, இந்த பொண்ணு வந்ததுனால அவங்க குடும்பங்கள் காப்பாற்றப்படுறாங்க. ஒருவேளை அந்த குடும்பத்துக்கு அந்த பொண்ணு ஆலமரமாக இருக்கிறதுனால நமக்கு அது வந்து ஆலமரமாக தென்படுது, அவ்வளோதான். இந்த பெண்கள், அதாவது எல்லா பெண்களும் நிறைய பெண்கள் அழகான பெண்கள் இருக்காங்க. ஆனால் எல்லா அழகான பெண்களும் அப்படி வர்றதில்ல. ஓ இந்த அழகான பெண்கள், அந்த பொண்ணு வந்து பியூட்டி பார்லருக்கு போச்சா, மேக்கப் போட்டுச்சா, சாதாரண ஏதோ பாசி ஊசின்னு கொண்டு வந்து ரோட்டு ரோடாக கொண்டு வந்து பாசி ஊசி விற்ற பெண்ணு இயற்கையாகவே அந்த பொண்ணுக்கு இருந்துச்சு. அழகு வந்து பியூட்டி பார்லர் போகிறதோ மேக்கப் போகிறதோ கிடையாது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அதாவது மனசை சந்தோஷமாக பூரிப்புடன் வச்சுருந்தாங்களே அவங்களுடைய முக அழகும் தன்னை போலே வரும். சொல்லுவாங்க, இந்த ஞானி காட்டுக்குள்ளேயே தவம் இருந்தாருப்பா, வெளியே வந்தாருன்னா பாருங்க அவர் முகத்தில் அவ்வளோ பிரகாசமாக இருக்குன்னு. அப்போ என்ன ஆச்சு அங்கே?
அங்க வந்து மேக்கப் போட்டுட்டு உட்கார்ந்துருந்தாரா தவத்துல? இல்லை. அகத்தின் அளவு முகத்தில் தெரிந்தது. அகம் அவருக்கு தூய்மையானது, முகமும் அவருக்கு பரிசுத்தமாக தெரியப்பட்டது. அது மாதிரி ஒவ்வொரு பெண்களும் டென்ஷன் எடுக்காம, கோவப்படாம, கோவம் ஒரு எல்லளவு கூட வரக்கூடாது. கோவப்படாம அவங்க இறைவன் கொடுத்த தண்டனையா, இறைவன் கொடுத்த வாழ்க்கையா, இறைவன் கொடுத்த பிறப்பா நினைச்சு அவங்க வாழ்க்கையை இன்பம் போல வாழ ஆரம்பிச்சாலே போதும். அதே சமயத்துல முக்கியமா நம்மளால எப்படினாலும் யாரையாவது ஒரு இதயத்தை காயப்படுத்தி தான் ஆகணும். நம்ம பிறப்பின் ரகசியமே அதான். நம்ம நினைப்போம் நான் யாரும் காயப்படுத்த மாட்டேன். புத்தர் கூட ஒரு சில சமயத்துல நிறைய பேரை காயப்படுத்துறதுனாக்காக சாப்பிடவான்னு சொல்லி கூப்பிட்டு போன இடத்துல அங்க வந்து வேற ஒரு சாப்பாடை செஞ்சு கொடுத்து இவர் இறக்க நேரிடுது. ஆனா அதனால அவருக்கு எவ்வளவு காயங்கள் உண்டாயிருக்கும் நமக்கு தெரிந்த விஷயம் அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்குமா? அந்த காலத்துல கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்ப புத்தர்னாலையும் இதயத்துல காயங்கள் உண்டாயிருக்கு இல்லையா? அப்ப நம்மனாலையும் காயங்கள் கண்டிப்பா உண்டாகும். ஆனா நம்ம ஒரு ஃபைனல் எடுத்துக்கிறணும், ஒரு நாளைக்கு ரெண்டு பேர் இதயத்தையாவது சந்தோஷமா படுத்தணும் அப்படின்னு. நம்மளால முடிஞ்ச வரையும் பிறர் கா மனசை காயப்படுத்தாம பார்க்கணும். முக்கியமா நான் சொல்றேன், நம்ம ஏரியா ஏரியாவுக்கு காய்கறி வண்டி, தள்ளு வண்டியெல்லாம் வரும். ஆன்லைனில் எல்லாருமே எல்லாமே ஆர்டர் கொடுத்து வாங்குறீங்க. ஆனால் இந்த வேகாத வெயிலில் தள்ளு வண்டியில் எல்லாமே விற்றுட்டு வருவாங்க. அவங்கக்கிட்ட உங்கள் வீட்டில் வந்து எதுக்கோ வேஸ்ட்டாக செலவு பண்ணுவீங்க. அவங்களுக்கு தர்மம் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு சில பொருளை வாங்குங்க. அந்த பொருள் உங்களுக்கு தேவையில்லாத பொருளாக இருக்கட்டும், உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுக்காவது எடுத்து கொடுத்து விட்ருங்க. இதை எடுத்துகிட்டு போங்கம்மா, உங்களுக்காக வாங்கியிருக்கேன்னு. அதனால அவங்க மனசு பூரிப்படையும். ஒரு கோடி ரூபா கிடைச்ச மாதிரி சந்தோஷத்தில் அவங்க போவாங்க. அந்த எல்கையை கடந்து போவாங்க. அது ஒரு பேராற்றல், ஒரு புண்ணியமும் சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். இதை எல்லாருமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். இதை கொஞ்சம் கவனத்துக்கு கொண்டு வாங்கங்கிறதுக்காகவும் இதை சொல்கிறேன் நான்.
ரொம்ப அழகான தெளிவான பதிவா கொடுத்தீங்கம்மா, நன்றி.
ஹர ஹர மகாதேவ்.